ஓவராலாக அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக மெனக்கிடாமல் ஒரு ஆவரேஜாக இருந்த மாதிரி ஒரு ரெமோ படம் வரும்போது மேடையிலேயே அழுதாரு, எங்களை ஒழுங்காக வேலை பார்க்க விடுங்க. கொடுத்தது விஜய் சார், வாங்கினது sivakarthikeyan சார். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த கொடுக்கல் வாங்கல் இருக்கும்போது இப்போ பார்க்குற நமக்கு என்ன சார் பிரச்சனை? முருகதாஸோடைய டைட்டில் வந்து கொஞ்சம் தப்பான டைட்டிலாகவே இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் cinema விமர்சகர் usilai sivabalan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
Madharasi கூலி படம் அலைகள்லாம் ஓய்ஞ்ச பிறகு இப்போ Madharasi வரப்போகுது. ar murugadoss இயக்கத்தில் அதோட ட்ரெய்லர் வெளிவந்திருக்கு. அதில் முதல் வார்த்தையே வந்து உன்னை போல பிறரையும் நேசிங்கிறது மாதிரி ஒரு தத்துவமாக ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எப்படி இருக்குது அந்த ட்ரெய்லர்?
எனக்கு அதில் ஒரு சில காட்சிகள் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி தான் அந்த ருக்மணி வசந்தோட அந்த வாய வசனம் வந்து உன்னை போல பிறர் நேசி அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி சிவ எஸ்கே வந்து முடிஞ்சா தொர்றா பார்க்கலாம் அப்படின்னு ஒன்று வரும். எனக்கு தெரிஞ்சு அது இன்டர்வல் பிளாக்ல தான் இன்டர்வல் பிளாக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு விஷயம். அப்புறம் பிஜு மேனனுடைய அந்த குரல், கண்ணி கம்பீரமான ஒரு குரல், ஆறு ட்ரக்ஸில் லோக்கல் துப்பாக்கி நிறைய சிட்டிக்குள்ளே இறங்குது அப்படின்னு அந்த ஒரு கம்பீரமான ஒரு வாய்ஸு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சு. டோனே வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷான ஒரு டோன்.
துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் நான் தாண்டா வில்லன்.
அடுத்து அந்த டைலாக் எடுத்து துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் நான் தாண்டா வெல்லன் அப்படிங்கிற அந்த ஒரு டைலாக்கு.
ம்
ஸோ இது எல்லாமே வந்து ஒரு மாதிரி கூஸ்பம்ஸான ஒரு விஷயம் தான். பட் ஓவராலாக அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக மெனக்கிடாமல் ஒரு ஆவரேஜாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. நீங்கள் தனித்தனியாக பார்க்கும்போது இது அவ்வளோ கூஸ்பம்ஸான ஒரு விஷயம். எங்கள் டேரக்டர் கதையை ரிவீல் பண்ணிடக்கூடாதோ அப்படிங்கிறதுனால பார்த்து பார்த்து அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு போல். ஸோ ஓவராலாக அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது கொஞ்சம் ஆவரேஜாக இருந்த ஒரு ஃபீலில் தான் இருந்தது.
டீகோடு பண்ண முடியுதா உங்களால் கதையை அதன் மூலம்?
ஆ அது பண்ணிடலாம் சார். அது ட்ரெய்லர் பார்த்துட்டு தான்.
இல்லை, இந்த ட்ரெய்லரை பார்த்து ம்
ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கே தெரியுது இல்லையா? இப்போ ஒரு காதலி அந்த அதில் பவுன்சர் மாதிரி ஒரு பயங்கர வந்து ஒரு ஆம்பிட்டில் வந்து ஓடுறாரு, எஸ்கே ஒன்று ஓடுறாரு, இன்னொரு பக்கம் லவ், இன்னொரு பக்கம் ஒரு ஒரு கேங்ஸ்டர் குரூப்பு. ஸோ ஆக்சுவலாக ஸ்டோரி இதுவாக தான் இருக்கணும். என்ன மாதிரியான ஸ்டோரினா, ஃபார் எக்ஸாம்பிள் நியூட்டனின் மூன்றாம் விதி அப்படின்னு தமிழில் ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா நடிச்சிருந்தார். அப்போது அவர் நடித்த காலகட்டங்களில் பெருசாக அந்த படம் போடல. பட் அந்த படத்துடைய கதை வந்து ஒரு நல்ல கதை. ஒரு எஸ் ஜே சூர்யா ஒரு சாதாரண ஆள், ஒரு ஆங்கராக இருக்கிற ஒரு பெண், அந்த டிவி நிறுவனத்தில் பணிபுரிகிற சிஇஓவே அந்த பெண்ணை வந்து அப்டேட் பண்ணி பலாத்காரம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கொலை பண்ணிடுவார். இப்போது ஒரு சாதாரண ஒரு ஆள் அவ்வளோ பெரிய சிஇஓவை எப்படி பழி வாங்க போகிறார் அப்படின்றதுனால அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தந்திரமாக அந்த ஒரு ட்ராப்பெல்லாம் வச்சு எப்படி அட்டாக் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். இதையே நீங்கள் ஒரு ஆக்ஷன் பேட்டர்னில் எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ருக்மணி வசந்த் ஒரு சாதாரண ஒரு மாலதி அப்படிங்கிற அந்த கேரக்டர் சொல்கிறார் இல்லையா, ஒரு சாதாரண ஒரு ஆள். ரகு அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ரொம்ப சாதாரண கேரக்டர், ரொம்ப பொசஸான ஒரு லவ் பண்ணுற ஒரு டீம். சம்மந்தமே இல்லாமல் இந்த இடத்துல மாலதி வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒன்று காப்பாற்றப்படணும், இல்லை அவங்க இறக்கணும். அவங்க இறக்குறாங்க அப்படின்னும் போது அது வரைக்கும் சம்மந்தமே இல்லாமல் காதலுக்காக ரொம்ப ஏங்குற ஒருத்தன் திடீர்னு லைஃப்பில் இல்லை அப்படின்னும் போது ஒரு ஒரு வெறித்தனமான ஒரு ஆட்டம் ஆடுவான்ல. ஸோ அந்த ஆட்டத்தோடைய வெளிப்பாடு அப்படின்னும் போது பிஜு மேனன் வந்து வித்யுத் ஜம்வாலை எப்படியாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னும் போது இவருக்கும் பழி வாங்குற ஒரு நோக்கம் இருக்கும்போது இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி வித்யுத் ஜம்வாலை உள்ளே கொண்டு வராங்க, எப்படி அடிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த சர்க்கிள் கூட தான் இந்த கதை போகிற மாதிரி தான் நான் ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். பட் மோஸ்ட்லி வந்து என்னென்னா கதை அம்சம் இதுதான், இந்த ஒரு பேட்டர்ன் கூட தான் அது வர மாதிரி இருக்கும்.
உங்களுடைய ஸ்பெஷல் டீகோடிங்லேயே இதை சொல்கிறீங்க.
ஆமாம்
வெவ்வேறு ஆளுங்க வெவ்வேறு விஷயமா சொல்லுவாங்க அதை.
ஆமாம்,
அப்புறம் இன்னொரு வார்த்தை அவர் சொல்கிறது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குல்ல, இது எங்கள் ஊர் சார், நான் எப்போதும் கூடவே நிற்பேன் சார் அப்படின்னு சொல்கிறது.
அதுதான் அது அதுவுமே எனக்கு இந்த டீகோடிங் வர வைக்கிறதுக்கு காரணம். இந்த எங்கள் ஊர் சார் நான் எப்போ இங்கே கூடவே தான் இருப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை யாருக்கிட்ட சொல்ல போகிறார்? பிஜு மேனன் மாதிரியான ஒரு போலீஸு ஒரு ஒரு பெரிய கடத்தல் கும்பலை வந்து தடுக்கிறதுக்கு தானே ஒன்று சொல்கிற மாதிரி இருக்கும்.
இது ஆயுத கடத்தல் அப்படி தான் தோணுது இல்லை? இது
இல்லை, அது வந்து ஒரு தனி ட்ராக்ல போகும், இவங்க லவ் ஒரு தனி ட்ராக்ல போகும், ஏதோ ஒரு இன்சிடென்டெல்லாம் வந்து அந்த ட்ராக் ரெண்டும் ஒன்று மிக்ஸ் ஆகிடும்.
ட்ராக்காக போகும்.
இது சம்மந்தமே இல்லாமல் எஸ்கே ஒரு சாதாரண ஒரு சாக்லேட் பாயா லவர் பாயா. ஏன்னா நீங்கள் இந்த படத்தோட கதை சொல்லப்பட்ட நேரம் காலத்தையும் நம்ம அங்கே கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த படம் பண்ணும்போது மாவீரன் படத்தோட ஷூட்டிங்கில் தான் இருந்தார்.
அப்போ தான் இந்த கதையே சொல்லப்பட்டிருக்கு. ம்.
அப்போது அப்போ வந்து எஸ்கே வந்து ஒரு ஆக்ஷன் அவதாரம் எடுக்கலை. ஈவன் அமரன் படத்துலேயே வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் ஹீரோ கிடையாது, அவர் ஒரு war hero. So war hero ஒரு பேட்ரியாட்டிசத்தை பற்றி பேசப்பட்ட ஒரு விஷயம். பட் இது முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் ஆக்ஷனாக ஒரு வேல்யூ அப்படின்னும் போது நீங்கள் திடீர்னு வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவை காட்டிட முடியாது.
இல்லை, இப்போ பொன்ராம் படங்களில் பார்த்தா ஒரு காமெடி, ஒரு வேலை இல்லாத பட்டதாரி மாதிரி அப்படியான ஒரு காம்பினேஷனில் ஊரில் அப்படி சுற்றுறது அப்படிதான் ஒரு படங்கள் வந்துட்டு இருந்தது.
ஆமாம்
இப்போ தான் வேற இடத்துக்கு வராரு sivakarthikeyan.
ஆமாம்
இந்த அமரனுக்கு பிறகு வராருன்னு நினைக்கலாமா?
இல்லை சார், அவர் ஆக்ஷன் அவதாரம் எடுக்க அவர் தெளிவாக ரூட்டு போட்டு வந்தார்.
ம்.
உண்மையிலே சிவகார்த்திகேயனுக்கு அது அமைஞ்சதா என்னன்றது கிடையாது. பட் அவருடைய உழைப்பை நம்ம பாராட்டியாகணும். முதல்ல எப்பவுமே ஒரு நடிகன் அப்படிங்கிறது, ஆமாம், நடிகன் அப்படிங்கிற மாதிரி யாரை முதல்ல கரெக்ட் பண்ணணும்னா குழந்தைகளையும் பெண்களையும்.
புலி என்டர்டெயின்மெண்ட் காமெடி. ஆமாம்,
அதை வந்து சின்ன திரையிலே ஒரு ஒரு லெவலில் கொண்டு வந்துட்டார். அதை அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்காக அடுத்தடுத்த படங்களில் காமெடியிலேயே அவங்கள சின்ன திரையில் பார்த்த அதே அந்த ரசிகர்கள் எல்லாரையுமே வந்து இப்போ வெள்ளித்திரையிலும் பார்க்க வச்சுட்டார். இதை அடுத்தபடி எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது சின்ன சின்னதாக சண்டை போட்டு சண்டை போட்டு ஒரு லெவலில் எடுத்துகிட்டு வந்துட்டார். ஸோ எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஹிட்டு கொண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த லெவலை அடுத்தடுத்து கொண்டு போயிட்டு இப்போது அமரன் மாதிரியான ஒரு படத்தில் வந்து ஒரு வார் ஹீரோவா, ஏன்னா அவர் தனியாக ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னு பண்ணியிருந்தாருன்னா அந்த ஒரு பேர் சேர்ந்துருக்காது.
இன்னொன்று உண்மையான கதை அது.
ஆமாம், அது ஒரு உண்மையான கதை. ரெண்டாவது வந்துன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த சிவகார்த்திகேயனை நீங்கள் அந்த படத்தில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஒரு காமெடி சீன் இருக்காது, ஒரு காமெடி டயலாக் இருக்காது. இன்னும் காமெடியே இல்லாத sivakarthikeyan படமா, சூரிய இல்லாத sivakarthikeyan படமான்னு யோசிக்கிற அளவுக்கு ஒன்று பண்ணிட்டார் இல்லையா? ஸோ அதை மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா? இப்போ இந்த டயத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணுறது கமர்ஷியலாகவே ஒரு பெரிய ஹிட்டு கொடுக்கும். ஏன்னா ஆல்ரெடி அது ஒரு ஆக்ஷன் படம். sivakarthikeyan அதில் வந்து ரொம்ப வந்து எப்படின்னா ஒரு காமெடியன் பண்ண ஒரு கேரக்டராக இல்லாமல் ரொம்ப சீரியஸாக சென்சிபிளாக அதே மாதிரி ரொம்ப லவலாக லவபுளான ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லி அங்கே போர்ட்ரே பண்ணிட்டாங்க. ஸோ அதே சீரியஸ்னஸ் இதுலேயும் இருக்க போது, அதே லெவலில் இருக்க போது, அதுலேயே அவருக்கே உண்டான காமெடி இருக்க போது, முருகதாசர் படம் ஒரு ஒரு லெவலில் இருக்கும் இல்லையா, அதுவும் இதில் இருக்க போகுது. ஸோ ஓவராலாக என்னென்னா இது வந்து ஆக்ஷனுக்கு வந்து கரெக்டான ஒரு மீட்ரு அப்படிங்கிறது நம்ம அடித்து சொல்லலாம்.
இப்போ ஆடியோ நிகழ்வு வந்து பெரிய பிரம்மாண்டமாக நடந்திருக்கு சாய்ராம் கல்லூரியில். நான் ஒரு கல்லூரி மாணவன் மாதிரி தான் வந்திருக்கேன், ஜாலியாக காலேஜுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறார் sivakarthikeyan. அதில் ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுறார், இந்த துப்பாக்கி கொடுக்குறாருல விஜய், அது வந்து அவங்க ரசிகர்களை வந்து நான் கைப்பற்றுற மாதிரி சொல்கிறாங்க, அப்படி யாரோட ரசிகர்களையும் யாரும் கைப்பற்ற முடியாது, எனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அந்த விளக்கம் ஏன் கொடுக்கணும்னு அவர் நினச்சிருக்காரு?
இல்லை சார், அதனால் இப்போ sivakarthikeyan பொதுவாகவே அந்த மாதிரி மேடைகளில் விளக்கம் கொடுக்கறது இல்லை. இப்போது அவருடைய இந்த படம் வரும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெமோ படம் வரும்போதெல்லாம் மேடையிலேயே அழுதார், எங்களை ஒழுங்காக வேலை பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த என்ன பிரச்சனை ஏதுங்கிறது கூட வெளியில் சொல்லவே இல்லை. பட் இந்த இடத்துல சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இருக்குது அப்படின்னா காரணம் என்னென்னா, நீங்கள் எது பேசினாலுமே வந்து அவர் விளக்கம் கொடுத்தாலுமே வந்து அது வந்து நீங்கள் விஜய் சாரோடைய கம்பேர் பண்ணுறது கம்பேர் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இது கம்பேரிசன் வந்து போகவே போகாது. ஆனால் நீங்கள் வந்து எப்படி தெரியும்னா, ஒரு கவுண்டமணி ஒரு டயலாக் வருவாங்க, வருங்கால சிஎம் சில்பாகுமார், வருங்கால சிஎம் சில்பாகுமார்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமே வந்து டேய் நீ பாட்டு சொல்லிட்டு போயிட்ட என்னைய எவனும் தூங்க விடலடா அப்படின்ற மாதிரி இல்லையா, இது அது மாதிரி தான். அவர் துப்பாக்கி பிடிங்க சிவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்று போயிட்டாரு, பண்ணிட்டு வந்துட்டாரு.
அப்படின்னா அந்த இடத்த இவர் கொடுக்குறாரு மாதிரி நம்ம டீகோட் பண்ணி நம்ம வீடியோ வந்து அது பேசிக்கிட்டே இருந்தது.
சரி, அப்படி கொடுக்குறதுன்னா என்னது, விஜயே தானே அவர் கொடுத்துருக்காரு.
ம்
சரி, இப்போ அவரை பார்த்து இவர் கொடுக்குறாரு அப்படின்னா யாருக்கு வேணாலும் கொடுக்கலாமே, அவரே தானே கொடுக்குறாரு. நீங்கள் துப்பாக்கியை கையில் பிடிங்க சிவா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு போது அதில் என்ன தப்பு இருக்குது? அது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற விஷயம் தானே. இதனால என்ன அடுத்து விஜயாக பார்க்குறேன்னா ஆட்டுமே, அதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ கொடுத்தது விஜய் சார், வாங்கினது sivakarthikeyan சார். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்த கொடுக்கல் வாங்கல் இருக்கும்போது இப்போ பார்க்குற நமக்கு என்ன சார் பிரச்சனை? ஸோ அது வந்து என்னன்னா, அது தேவையில்லாமல் திடீர் தளபதி, அந்த தளபதி, குட்டி தளபதி,
அது மாதிரியான பட்டங்களை கொடுத்து உடனே அவரை இது பண்ணிடுறாங்களா? அது வந்து அதுக்கு தான் அந்த விளக்கம்னு நினைக்கிறேன். ரொம்ப தேவையில்லாமல் நம்ம பேசிக்க வேண்டாம் அப்படின்னு.
அது வேண்டாம். அது அவரே மேடையில் அந்த மேடையில் ஆடியிலே சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக முடிக்க போகும்போது முதியோர் இல்லத்தில் வந்தவங்களாம் வந்து அமரன் படம் பார்த்தோம், அழுதுட்டோம், எனக்கு வந்து இந்த இனிமேல் இந்த மாதிரிலாம் நடிக்காத உரிமையாக பேசினாங்க, நம்ம வீட்டு பிள்ளைன்னு சும்மா தான் சொல்கிறாங்கன்னு நினச்சேன், உண்மையிலேயே நம்ம வீட்டு பிள்ளைன்றது நம்ம இங்கே தான் பார்த்து எனக்கு கண் கலங்குச்சு அப்படின்னு சொல்கிறார் இல்லையா?
ம் நான் அழுதுட்டாங்க, இந்த முடிவு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது அவர் ஏற்றுக்கிட்ட ஒரு பட்டம் தானே.
அப்புறம் அவருடைய பேச்சு முழுமையாக உற்சாகமாக இருந்தது. ஒரு மாதிரி ஒரு செலிப்ரேட்டிங்காக அவர் பேசினார், ஒரு கொண்டாட்டமாக பேசுகிறார் அவர். அனிருத்தெல்லாம் பற்றி குறிப்பிடும் போதெல்லாம் ரொம்ப இதாக சொல்கிறார்.
அந்த sivakarthikeyan தானே சார் நம்ம ஒரு பத்து வருஷமாக மிஸ் பண்ணோம் டிவியில்.
ஆமாம் ஆமாம். ஒரு அப்புறம் அந்த மிமிக்ரியும் பண்ணி பேசினார்.
அதுதான் அது அது துட்டு எப்போ கொடுக்குது, லட்டு வேணாம் துட்டு கொடு அப்படிங்கிறத ஒரு விஷயம்லாம் இருக்கு இல்லையா, உற்சாகமாக இருக்கிறது.
அந்த ப்ரொடியூசரையே வந்து ஆமாம், அதெல்லாம் கொஞ்சம் உற்சாகமாக இருந்தது பேச்சு.
அந்த sivakarthikeyan நம்ம மிஸ் பண்ணிட்டோம் இல்லையா? சி அவர் இந்த ஒரு ப டாடா படத்தில் ஒரு டயலாக் இருக்கும், நாங்கள் உங்களால் மேலே வரணும், ஆனால் உங்களுக்கு மேலே வளர்ந்துடக்கூடாதுன்னு ஒரு டைலாக் ஒன்று வரும் இல்லையா? அது மாதிரி அவர் சின்ன திரையில் இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாருமே கொண்டாடணும். கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து ஏ அந்த பையன்லாம் நல்லா பேசுவானப்பா நல்லா பேசுவானப்பா, அப்படியே வெள்ளித்திரையில் வராரு, ஜெயிக்கிறாரு ஜெயிக்கிறாருன்னா ஒரு பொறாமை, ஏ ஆட்டிடியூட் வந்துருச்சு, பவுன்சர்ஸோட வரான், யாரையும் மதிக்க மாட்டேங்கிறான், பேச மாட்டேங்க, எத்தனையோ விமர்சனங்கள் வருது. இது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. அது தவிர்க்க முடியாதுங்கிறதுனால நிறைய இன்டர்வியூஸ்லையுமே பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, ஏன் உங்களுடைய பழைய அந்த காமெடி சென்ஸ் போயிடுச்சு, பழைய சந்தோஷம் போயிடுச்சு அப்படின்னும் போது, சார் மெச்சூரிட்டி வந்துட்டுருச்சு சார், அது பண்ணிருச்சு சார், இது பண்ணிருச்சு சார் அப்படின்னு என்னென்னமோ சொல்லுவார். ஆனால் உண்மையில் என்னென்னா, அடிப்படையில் இந்த இந்த காலகட்டங்கள்லாம் அவருக்கு இருந்த ஸ்ட்ரகிளிங் ஜாஸ்தி.
இல்லை, அவர் வந்து நிறைய ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை அவர் சந்திச்சார். அவர் இன்னைக்கு எழுந்து நிற்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ஆமாம்,
இப்போ அமரனுக்கு பிறகு இந்த Madharasi யில் நிற்கிற அது இருக்குல்ல, அவருக்கே ஒரு ஒரு உற்சாகமான மேடை தான் அது.
அதுதான் அது
ஏன்னா அவ்வளோ ஒரு வழியிலேருந்து மேலே வந்திருக்காரு அவர்.
அதுதான் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கோடிகள். அது சீமராஜா படத்துக்கு அப்புறம் பெரிய ஒரு வியாபார நஷ்டம், பெரிய பிரச்சனை, எல்லாத்தையும் கடந்து வரும்போது எந்த மனிதனாலையும் சிரிக்க முடியாது. நம்மளால ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னும் போது இவ்வளோ பெரிய பிரச்சனை, எந்த ஒரு பின்புலமும் இல்லாத ஒரு நடிகர் காலி பண்ணுறதுக்கு இங்கே கூ எப்படி சொன்னால் குள்ள நெறி மாதிரி ஏகப்பட்ட கூட்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டத்தையும் தாண்டி வெளியில் சிரிக்கணுங்கிறது ரொம்ப முடியாத காரியம். ஆனால் ஒரு அமரன் படம் இப்போ அடுத்தடுத்து அவருக்கு ஒரு ஒரு உற்சாகத்தை கொடுக்குது அப்படின்னும் போது அந்த உற்சாகமான நிலையில் பேசிட்டு போட்டோமே, மிஸ் பண்ண அந்த சிவகார்த்திகேயனை திருப்பி பார்க்குறோமே.
அடுத்து பராசக்தி இருக்கு வேற.
ஆமாம். ஸோ அடுத்து பராசக்தி வேறு இருக்குது. ஆல்ரெடி சன் பிக்சர்ஸில் ஆறு படம் கான்ட்ராக்ட் சைன் போட்டு வச்சிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து படங்கள் இருக்குது. ஸோ ஃபினான்ஷியலாக அவர் வந்து கொஞ்சம் மென்டலாக ரிலீவ் ஆன மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது வந்து உற்சாக மனநிலையில் இருக்காருன்னும் போது அவருடைய கதை தேர்வு நம்ம பாராட்டி ஆகணும்.
நல்லா இருக்கும்.
முன்னாடி அவருடைய கதை தேர்வு எப்படி இருந்துச்சு, இப்போ அவருடைய கதை தேர்வு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நீங்கள் ar murugadoss சைட்லையும் கொஞ்சம் யோசிக்கணும். ar murugadoss அவ்வளோ பெரிய
அவரும் ஒரு வீழ்ச்சிக்கு பிறகு வர்றாரு.
ஒரு பெரிய வீழ்ச்சி. விஜய் சார் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், விஜய் சாருக்கு வச்சு ஒரு ஃப்ளாப்பு, ரஜினி சாரை வச்சு ஒரு ஃப்ளாப்பு, மகேஷ் பாபு சாரை வச்சு ஒரு ஃப்ளாப்பு, அங்கே சல்மான் கான் சாரை வச்சு ஒரு ஃப்ளாப்பு, கண்டினியூஸாக ஒரு நாலு ஃப்ளாப்பு, ஒரு பெரிய வீழ்ச்சி.
ரஜினி
அப்போது அந்த வீழ்ச்சியையும் தாண்டி ஒரு பிரம்மாண்ட படம், அதுவும் எஸ்கே மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு அவர் எடுக்கிறார் அப்படின்னும் போது,
எவ்வளோ எவ்வளோதான் நம்ம வந்து இந்த வந்து வசூல் பிரச்சனை இல்லை, அவர் சிவகார்த்திகேயனே பேச்சில் குறிப்பிடுறாருல, வசூலை வச்சு நம்ம வந்து மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னால் கூட ஒரு இயக்குனர் வந்து ஒரு வெற்றி படம் கொடுத்தாதான் அடுத்த வாய்ப்புகளே வருது.
ஆமாம், நிச்சயமாக சரி. நீங்கள் காலகட்டத்தில் அவ்வளோதான். நீங்கள் ஒன்ஸு வந்து ஃப்ளாப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு படம் தான் உங்களுக்கு வந்து சான்ஸு. அந்த படம் நீங்கள் ஃப்ளாப் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபீல்ட் அவுட்டு, ஒரே வார்த்தை தான் ஃபீல்ட் அவுட்டு. ஸோ இந்த இடத்துல அவர் வந்து இத்தனையும் கொடுத்துட்டு ஒரு ஒரு நல்ல இயக்குனர் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து நிற்கிறாரு. ஏன்னா அது காரணம் அவருடைய இந்த மேக்கிங் சென்ஸு. ஒவ்வொரு படத்துக்கும் அவர் கொடுத்துருக்க அந்த மேக்கிங் சென்ஸ், அது கொடுத்துருக்க அந்த எஃபர்ட்டு, அதோடைய வார்ம் டோனு, கலர் டோனு, இந்த மாதிரி பல டெக்னிக்கல் விஷயங்கள், அதே மாதிரி அவர் சீன் சொல்கிற விஷயம் இந்த மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ sivakarthikeyan அந்த பேனரில் அது ஒரு நன்றி விசுவாசமாகவும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ஒரு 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 சாதாரண ஒரு ஆங்கராக இருந்த ஒரு நடிகர் ரெண்டு மூணு படங்கள் நடிக்கும்போது அனிருத் மாதிரியான ஒரு இசையமைப்பாளர் கத்திக்குன்னு ஒரு படத்தை கொடுக்குறாரு. அதே சமயம் மான் கராத்தே அப்படிங்கிற ஒரு வளர்ந்து வரும் நடிகருக்கு மான் கராத்தே அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. இப்படி வளர்ந்து இன்னைக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் நன்றி விசுவாசமாக, சார் நீங்கள் உட்காருங்க சார், நாங்கள் உங்களுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணுறாங்க இல்லையா? இது வந்து சினிமாவில் ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்கன்றது தெரியாது. இன்னைக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயம்
Madharasi வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா
சார். அது நம்ம டிசைட் பண்ண முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சார், என்னுடைய இந்த சூழலை பொறுத்து என்னென்னா சார், பெரிய படம்னாலே மக்கள் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
இந்த சூழலை பொறுத்து?
பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் அப்படின்னாலே இன்னும் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க சார். என்னன்னா நாஸ்டாலஜிக்காக சாய்ராம் காலேஜ்னா ஓகே படம் ஹிட் ஆயிரும்னு ஒரு நம்பிக்கை வேணா இருக்கே, அது முழுசாலாம் எதுவும் கிடையாது சார். அண்டு இதில் நான் இன்னொரு ரெண்டு விஷயத்தையும் யோசிச்ச சரி சார். இப்போ முருகதாஸோடைய டைட்டில் வந்து கொஞ்சம் தப்பான டைட்டிலாகவே இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் சார். அது தப்பான டைட்டில்னு சொல்ல முடியாது, அவர் கதைக்கு ஏற்ற மாதிரி வச்சிருந்துருக்கலாம். பட் அதோட சென்ஸ் இருக்கு இல்லையா, அது சென்ஸ் தான். இப்போது தர்பார் அப்படிங்கிற அந்த ஒரு டைட்டில் இருக்குல்ல, தர்பார் அப்படிங்கிற டைட்டில் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து எங்கேயுமே யூஸ் பண்ணாத ஒரு வார்த்தை. ஸோ அது பெருசாக நின்றுச்சாலும் நிற்கலை. அதே மாதிரி சர்க்கார் எடுத்துக்கோங்க, சர்க்கார் அப்படிங்கிற நம்ம எங்கேயுமே யூஸ் பண்ணுவோம். தமிழ்நாடு அரசு அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ சர்க்கார் அப்படின்னும் போது அது எந்த இடத்துலையும் நிற்கலை. நீங்கள் ஸ்பைடர் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை இருக்குல்லையா, அது பெருசாக நம்ம யூஸ் பண்ணல. ஆனால் இதே மாதிரி தான் Madharasi. மதராசிங்கிறது எங்கள் வட மாநிலத்தவர்கள்
வெளி வெளி மாநிலத்தில் தமிழர்களை வந்து மதராசின்னு சொல்கிறாங்க.
Madharasi அப்படிங்கிற ஒரு சொல். இப்போது நீங்கள் அதை வில்லன் பார்வையில் அந்த கதையை சொல்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் எழுது சார். இந்த இந்த டைட்டிலோட சவுண்டு வந்து உங்களுக்கு அட்ராக்டிவாக இல்லை சார். இந்த ஒரு இந்த ஒரு அட்ராக்ஷன் சார். இது வந்து முதல்ல நான் வந்து என் கணித ஜோதிடர்லாம் கிடையாது, பட் இந்த ஒரு சவுண்டு வந்துன்னா நம்ம ஒரு ஆடியன்ஸை புல் பண்ணுற மாதிரியான ஒரு சவுண்டான ஒரு படம் இல்லை.
இந்த வாஸ்துலாம் பார்க்க முடியாது சினிமாவில்.
இப்போ கூலி அப்படின்னு ஒன்று இருக்குன்னா,
அதோட கண்டென்ட் எப்படி இருக்கு, அது மேக்கிங் எப்படி இருக்கு, அந்த டைரக்டர், இதை வச்சு அந்த அதோட வெற்றி கணிக்கப்படும்.
ஆமாம், இப்போ ஒரு இப்போ கூலி அப்படின்னு ஒரு டைட்டில் ரஜினி சார் வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் கூலி படமா கூலி படமா அப்படின்னு, ஏன்னா அது காதில் விழுந்த லப்பர் பந்துன்னு ஒரு டைட்டில் வைக்கிறாங்க. லப்பர் பந்தா லப்பர் பந்த் அது ஈஸியாக உங்களுக்கு நுழைஞ்சிருது இல்லை. Madharasi இதை நீங்கள் எத்தனை பேர்,
இல்லை, அதுவும் மாறும், அதுவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது ஒன்று சார். ரெண்டாவது வந்து அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது கொஞ்சம் அது வந்து ஒரு ஆவரேஜாக இருக்குது. பிரம்மாண்டமான படங்கள்னாலே ஒரு பயம் ஒன்று இருக்குது. ஏன்னா வரிசையான பிரம்மாண்ட படங்கள் எல்லாமே ஒரு தோல்வி. இப்போ வந்து ஐந்து டாப் மோஸ்ட் ஹீரோஸில் சிவகார்த்திகேயனும் வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பிரம்மாண்ட படம், அந்த ஒரு தோல்வி, இது எல்லாமே மக்கள் மனசில் ஒரு சின்னதாக ஒரு தயக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு. இதை தாண்டி வந்து இந்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்தையும் தாண்டி படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே, நான் ar murugadoss நம்புகிற ஒரு விஷயம் ஸ்க்ரீன் ப்ளே தான் சார். ஸ்க்ரீன் ப்ளே சொதப்பலாக இல்லாமல் இருந்தால் இது வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸ்க்ரீன் ப்ளேயில் ஏதாவது சொதப்பல் இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு ar murugadoss படத்தில் வந்து ரெண்டே விஷயந்தான், மேக்ஸ் படித்த மாதிரி தான். ஒன்று சென்டர் அடிக்கும், இல்லை என்ன ஜீரோ தான். இது ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்கும் சார்.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.